ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா அரசரப்பட்டி 4 ரோடு. அதாவது எப்படின்னா வந்து புதுக்கோட்டையிலேருந்து ஆலங்குடி போஸ்ட் நகர் வழியாக வந்தோன்னா நம்ம ஷாப் வந்து அரசரப்பட்டி 4 ரோட்டில் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து PMJ silks அரசடிப்பட்டியிலேருந்து பேசுகிறோம். இப்போ நம்மக்கிட்ட என்னென்னா தீபாவளி கலெக்ஷனாக நிறையா பண்டல்ஸ் வந்து நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோம். ஃபேன்சி ஐட்டம்லாம் நம்ம பண்ணுறோம். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா சாரீஸ், விசிறி மடிப்பு saree, Poonam saree, cotton saree, இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பண்டல்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பேஸ் சில்க் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஸ்பேஸ் சில்க்கு, பூனமில் வந்து லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்சு வரைக்கும் நம்ம நிறையா பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையாக செலக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கிறோம். இந்த தீபாவளி கலெக்ஷன் வந்து நம்ம கடையை வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, ஆனால் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அது மாதிரி ப்ளவுஸில் வந்து காஞ்சி சில்க்கு, சில்க் காட்டனு, டிப்டாப்பு ப்ளவுஸு, வாயில் இது எல்லாமே பண்ணுறோம். நைட்டிஸ் கலெக்ஷன் நிறையா கொண்டுட்டு வந்திருக்கோம். பார்த்தோன்னா வந்து பின்னாடி ஃப்ராக் நைட்டி, அது மாதிரி பாம்பே நைட்டிஸு, சிப் நைட்டி, இது மாதிரி எல்லாமே இருக்குது. நைட்டியில் வந்து பைப்பிங்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பண்டல்ஸ்லையும் இன்னும் இருக்குது நிறையா. நம்ம TOPS, லெக்கின்லாம் நல்லா பிராண்டடாக நல்லா கொடுத்துட்ருக்கோம். 3 பீஸ் செட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. நிறைய பேர் வந்து TOPS இல் வந்து க்ளோஸ்டு டாப் கேட்டிருந்தாங்க 3 பீஸ் செட்டில் XXL சைஸ்லலாம். இப்போ நிறையா வந்திருக்கு, வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா கிட்ஸுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதாவது லேடிஸ்க்கு மட்டும் பண்ணலை, கிட்ஸுக்கு, MENS க்கு எல்லாருக்குமே நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா தேடி தேடி ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கோம். வந்து பாருங்கள். அப்படியே கடையை ஒரு கிளான்ஸ் பாருங்கள். அப்படியே எங்கிட்ட வாசம். ஜீன்ஸ்லாம் வந்து நம்ம எப்படி வச்சுருக்கோன்னா ஜீன்ஸில் லைக்ராவில் கார்கோ பேண்ட்டு இருக்குது. எது தேவையோ எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா சரக்குமே இருக்குது. ஷர்ட்ஸ்லாம் வந்து நேற்றே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஒயிட் ஷர்ட் நிறையா இறக்கியிருக்கோம் ஆல்ரெடி. அந்த ரேக் கார்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மாதிரி வேஷ்டி சட்டை செட்டு இருக்குது. காப்பரில் வேணாலும் எடுத்துக்கலாம். பட்டு பாவாடை சட்டை இருக்குது. ஹிப் ஐட்டம் இருக்குது. அப்படியே இன்னர்ஸை கொஞ்சம் காட்டு.
அப்படியே இன்னர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்துக்கலாம். இங்கிட்டு பட்டுப்பாவாடை ஷர்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து பட்டு துண்டு நிறைய இறக்கியிருக்கோம். யாருக்காவது போத்தணும் கொள்ளணும்னா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட துண்டுமே எல்லா வெரைட்டியும் பண்ணுறோம். காவி வேஷ்டி பண்ணுறோம், நிறையா கலர்ஸு. அது மாதிரி வேஷ்டி, லுங்கி. வாங்க வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோங்க. நன்றி.